Hi friends, welcome to UTM. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். group 4 மாணவர்கள் சார்பாக நேற்று 38 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த group 4 தேர்வில் நடந்த முறைகேடு, பாடத்திட்ட விதிமீறல் குறித்து வந்து பார்த்தீங்கன்னா மனு வந்து மாணவர்கள் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கான விசாரணையும் அதே மாதிரி நமக்கான நீதியும் கிடைக்கும்ட்டு நான் நம்பலாம். திருப்பத்தூர் கலெக்டர் ஆஃபீஸில் நம்மளுடைய மாணவர்கள் மனு அளிக்கும் போது எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி வந்து மனு கொடுத்த எல்லா மாணவர்களுக்கும் நன்றி. நமக்கான நீதியை பெறுவதற்கு இது எல்லாமே ஒரு முன்னெடுப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி முன்னெடுப்புகளில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்குமே நன்றிகள். ஓகேங்களா? ஸோ நமக்கு நிச்சயம் நீதி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட வந்து நம்ம இதை எடுத்துக்குவோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவான சாணக்கிய சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நியூஸில் கொடுத்துருக்காங்க. group 4 ரத்து செய், group 4 தேர்வு நியாயமாக நடைபெறாததால் அதை ரத்து செய்ய வேண்டும் என தமிழகம் முழுவதும் உள்ள கலெக்டர்களிடம் group 4 தேர்வு எழுதியவர்கள் மனு கொடுத்துள்ளனர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் சோசியல் மீடியாவான சாணக்கியா நியூஸ் சேனலில் வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சேனல்ஸோடைய ஈர்ப்பும் கவன ஈர்ப்பும் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ரீச் வந்து நம்மளுடைய பிரச்சனையை கொண்டு போய் மக்களிடத்துலையும் அரசு இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாத்தோடைய கவனமும் நம்ம பெறும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அழுத்தம் tnpsc க்கு போகும், நமக்கு வேண்டிய நீதி வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர் சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஒரு அறப்போராட்டம் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ என்னென்ன கோரிக்கைகளுக்காகன்னு பார்த்தீங்கன்னா group 4 மறுதேர்வு, அதே மாதிரி குரூப் 1 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதினால் மட்டுமே PSTM இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற இந்த விஷயங்களை முன்னெடுத்து நாளைக்கு சென்னையில் அறப்போராட்டம் நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து கலந்துக்கிறதுக்கு நாங்களும் வரோம். அதே மாதிரி சென்னை அது சுற்றியுள்ள பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுக்கு வர வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயம் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம மாற்றம் வேணும் அப்படின்றத நினைச்சா மட்டும் வந்து நடந்துராது, அதற்கான முன்னெடுப்புகளில் நம்மளை கண்டிப்பாக நம்ம ஈடுபடுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு ஆள் பங்கு பெறுவதனால் வந்து நம்ம ஒரு ஆள் கலந்துக்கிறதுனால வந்து மாற்றம் வந்துருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு ஆளும் இந்த மாதிரி சேர சேரதான் வந்து அந்த கூட்டம் என்பது பெரிதாகும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரல் ஓங்கி ஒலிக்கும். அது எங்கே போய் கேட்கணுமோ அங்கே நிச்சயம் போய் சேரும். ஓகேங்களா? ஸோ ஒரு 10 பேர் வந்து சேர்ந்து ஒரு சத்தம் கொடுக்கறதுக்கும் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர் சேர்ந்து ஒரு சத்தத்தை எழுப்புவதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதற்கு சாட்சி வந்து ஜல்லிக்கட்டு போராட்டமே அதற்கு சாட்சி. ஓகேங்களா? ஸோ அதனால முடிந்த அளவு மாணவர்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த போராட்டத்தில் கலந்துக்குங்க. அதே மாதிரி கலந்துக்கணும், ஆனால் வந்து எனக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ நான் கலந்துக்கணுன்ற எனக்கு ஆர்வம் இருக்குது, ஆனால் நான் அங்கே வந்து கலந்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சார்பாக நாளைக்கு அதே 10 to 12 மணி அதே டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ அதற்கான போஸ்ட் தான் அது. ஓகேங்களா? ஸோ இதோடைய டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நான் ஆல்ரெடி நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். ஸோ ஜாயின் பண்ணாத மாணவர்கள் அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணி எப்படி உங்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அதாவது எக்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், எப்படி வந்து போஸ்ட் போடணும் அப்படின்ற எல்லா தகவல்களும் அந்த டெலிகிராம் சேனலில் அவங்க மாணவர்கள் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்களும் வந்து ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி போஸ்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி போராட்டம் நடக்கக்கூடிய டைமில் நீங்களும் வந்து ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் நம்ம அந்த மாதிரி ஈடுபடும் போது வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு நிச்சயம் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த கவன ஈர்ப்பு தான் நமக்கான நீதியை பெற்றுத்தரும். இந்த டைம்ல பாரதியார் அவர்களுடைய வரியை நான் நினைவு கூறணும்னு நினைக்கிறேன். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்தோம் அப்படின்னா நமக்கான நீதி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கலந்துக்கல நீ கலந்துக்கல அப்படின்ற மாதிரி நினைச்சோம் அப்படின்னா இது நம்ம எந்த விஷயத்துக்காக எதுக்காக நம்ம இந்த முன்னெடுப்பு எடுக்கிறோமோ அது நடக்காம போயிடும். ஸோ இதை வந்து இதோடைய சீரியஸ்னஸை வந்து மாணவர்கள் அனைவரும் உணர்ந்து முடிந்த அளவுக்கு இந்த போராட்டத்தில் பங்கு பெறுங்கள். ட்விட்டர் ட்ரெண்டிங்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பங்கெடுப்பை எடுத்துக்கங்க. நிச்சயம் நமக்கான நீதி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.